இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் AVR ஸ்வர்ண மஹால் சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஏற்றுவா இரு. போதுமா?
பொதுவாக 98 இயர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப லாங் பீரியட்.
போதுமா?
இவ்வளவு வருஷங்கள் ஒரு கன்சர்ன் வந்து இவ்வளோ தூரத்துக்கு சேலம் மாதிரி ஒரு சின்ன, பெரிய ஊருன்னு சொல்ல முடியாது, சின்ன ஊருன்னு சொல்ல முடியாது, ஒரு மாடரேட் டவுன். இந்த மாதிரி இடத்துல 98 வருஷம் 1928ல் ஸ்டார்ட் பண்ணார் எங்கள் கிராண்ட் ஃபாதர். அவங்க வந்து நேட்டிவ் கும்பகோணமாக இருந்தாலும் கூட சேலத்துக்கு வந்து செட்டில் ஆகி இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. மெல்லமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி டெவலப் ஆகி இன்னைக்கு இந்த லெவலில் AVR ஸ்வர்ண மஹால் போயிட்டுருக்கு. இன்னைக்கு அவங்க சொன்னது பூராவுமே எங்களுக்கு என்ன ஆனாலும் சரி, குவாலிட்டியில் மாத்திரம் காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க, குவாலிட்டி எப்போவுமே மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. அதை வந்து இது நாள் வரைக்கும் நாங்கள் அது அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த காலத்தில் நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை 60 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் வந்து 60 இயர்ஸ்க்கு முன்னால் நான் கடைக்கு வந்த புதுசில் கிராம் எவ்வளோன்னு சொன்னால் நீங்கள்லாம் ஆச்சரியப்படுவீங்க. கிராம் வெறும் 20 ரூபா அப்படின்னா பவுன் விலை 160 ரூபா. இன்னைக்கு விலைகளை கம்பேர் பண்ணும்போது, ஆனால் அந்த 20 ரூபாய்க்கும் கிராம் 20 ரூபாய் இருந்தால் கூட அன்னைக்கு வாங்குறதுக்கு காசு இல்லை ஜனங்க கிட்ட. இன்னைக்கு காசு நிறைய வச்சிருந்தாலும் நம்மளால வாங்க முடியல. அதுதான் கோல்டு. கோல்டுக்கு எப்பவுமே அந்த வந்து கௌரவம் இருக்கிறதுனால தான் நம்ம எட்ட எட்ட அது மேலே போயிட்டே இருக்கு. இன்னும் எவ்வளவு மேலே போகுங்கிறது யாருனாலையும் கணிக்க முடியாது. எப்போ நம்ம கையில காசு இருக்கோ அது காசாக வச்சிருக்கிறதுக்கு பதிலாக பொருளாக மாற்றிக்கிறது இன்னைக்கு நல்லது. அதில் தங்கமும் வெள்ளியும் இப்போ போகிற ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜனங்க வந்து அடட நம்ம முன்னாலேயே வாங்காமல் விட்டுட்டோமே விட்டுட்டோமே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு போயிட்டுருக்கு. ரொம்ப இன்னும் மேலே எவ்வளோ போகுங்கிறது தெரியல. இருந்தாலும் கூட நம்ம கையில் இருக்கிற காசை வந்து தங்கமாகவோ வெள்ளியாவோ மாற்றி வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த இன்னைக்கு இருக்கிற மாடல்ஸு, இன்னைக்கு இருக்கிற டிசைன்ஸை பார்த்தீங்கன்னா யாரானாலும் சரி நகை வந்து இந்த நகை வாங்கி நம்ம போட்டுக்கணுங்கிற ஆசை எல்லாருக்கும் இருக்குது. ஈவன்.